DHANUSU, இந்த DHANUSU ராசியில இருக்கக்கூடியவர்கள் என்னைக்காவது நமக்கும் நல்லது நடந்துராதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடையே உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய ஏக்கங்கள் நிறைவேற போகுது. அதாவது குரு பார்வை ஒன்று பட்டுடுச்சு அப்படின்னா உங்களுக்கு எத்தனை பேர் தீங்கு நினச்சி அதில் பாதாளத்தில் தள்ளி விட்டாலும் அந்த பள்ளத்தில் இருந்து உங்களால் மேலே வர முடியும் அப்படின்றது தான் மறுக்க முடியாத உண்மை. அப்பேற்பட்ட தனுசுக்கு குருவோட அருள் எப்போ கிடைக்குது? மிகப்பெரிய அளவில் குருவுடைய பார்வை உங்களுடைய rasi மேலே விழுது, உங்கள் மேலேயே விழுது. அவ்வளோதான், ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிடலாம். குரு பார்வை தனுசுக்கு விழப்போகுது. அப்படி விழும்போது தனுசுக்கு என்ன நடக்கும்? நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும். உங்களுடைய விருப்பங்கள் நீங்கள் நினைச்ச மாதிரியே உங்களுக்கு ஈடேறும். ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு விஷயத்த பல முறை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, ஏகப்பட்ட தடைகள் வந்துக்கிட்டே இருக்கு. குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடான கோடி நன்மைகள் தனுசுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. அப்படி நல்லது நடக்கும்போது எப்பயுமே தனுசுக்கு மட்டும் 4 நல்லது நடக்குதுன்னா 7 கெட்டது கூடவே துரத்திக்கிட்டு வரும் அந்த நல்லதை கெடுக்கிறதுக்கு. ஏன்னா நீங்க நல்லா இருக்கிறது உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பிடிக்காதே, சும்மா உங்க முன்னாடி நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்களும் நினைக்கிற மாதிரி காமிச்சிப்பாங்களே தவிர உங்களுடைய வளர்ச்சியை முற்றிலும் விரும்பாதவர்களை தான் நீங்க ரொம்ப நெருக்கமா வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதை மாற்றவும் முடியாது, மாற்றி அமைக்கவும் முடியாது. காலத்தின் கோட்பாடுகள் படி அது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நாம அந்த 7 கெட்டதை எப்படி தடுக்கணும், அதுதான் சூட்சமம். நீங்க இந்த ஆண்டுல நிறைய நல்ல விஷயங்களை நோக்கி நகர போறீங்க. அப்படி நகர்றதுக்கு முன்னாடி தயவு செய்து இந்த ஜகத்துல உங்களுடைய குலதெய்வம் எந்த மூலையில இருந்தாலும் அந்த தெய்வத்தை தேடி கண்டுபிடிச்சி அந்த தெய்வத்துக்கிட்ட போய் நின்று உங்க மனசார இருக்கக்கூடிய அனைத்து வேண்டுதலையும் வச்சுட்டு நீங்க வரணும். குலதெய்வம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு பெரிய முடிவுகளை எடுக்க போறீங்க அப்படின்னா நிச்சயமாக குலதெய்வத்துடைய அருளும் ஆதரவும் வழி நடத்தலும் இருந்தால் மட்டுமே தான் நீங்க நினைத்த காரியத்தை நினைத்த வண்ணமே நிறைவேற்ற முடியும். இல்லைன்னா சனி பகவான் எதையாவது ஒரு தடைகளை கொண்டு வந்து அங்க நிறுத்துவாரு. உங்களுடைய மனம் சற்று தடுமாறும். அந்த தடுமாற்றத்தால உங்களுக்கே ஒரு எண்ணம் தோன்றிடும், இதை நாம இப்ப செய்யக்கூடாதோ, நல்ல நேரம் இது கிடையாதோ அப்படின்னு மனக்குழப்பங்களை ஏற்படுத்துபவர் தான் சனி பகவான். அந்த குழப்பங்களை நிவர்த்தியாக்கும் சக்தி குலதெய்வம் ஒன்றுக்கு மட்டுமே தான் இருக்கு. குலதெய்வம் அப்படின்றது ஈன்று எடுத்த தாய்க்கு சமம். எத்தனை பேர் உங்களுக்கு உணவு கொடுத்தாலும் பெற்ற தாய் கொடுக்கக்கூடிய உணவுக்கு ஈடு எதுவுமே இல்லை. உங்களுக்காக உங்களுடைய வீட்டு தெய்வம் இந்த ஜெகத்துல ஏதோ ஒரு மூலையில காத்துக்கிட்டு இருக்கு. அந்த தெய்வத்தை காக்க வச்சது வரைக்கும் போதும். தயவு செய்து தனுசு ராசியில இருக்கக்கூடிய 75% அன்பர்கள் குலதெய்வத்தை திரும்பி பார்க்காம இருக்கிறீங்க. நேரம் கிடைக்கல, உங்களுக்கு பல சோதனைகள். ஆமா, அவ்வளவு எளிதாக குலதெய்வத்தை அணுக முடியாது. ஏன்னா அணுகிட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில நல்லா தான் இருப்பீங்க. எந்த விதமான இன்னல்களும் நிச்சயமாக ஏற்படவே ஏற்படாது. மிகப்பெரிய அளவில் இந்த ஆண்டுல நீங்க நினைத்த காரியங்கள் நடக்க போகுது. லாபம் உங்களை தேடி வரும். நீங்க லாபத்தை தேடி போகாதீங்க. நீங்க ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து லாபத்தை தேடி போனீங்கன்னா அந்த இடத்துல உங்க மனம் கசக்கும் அளவிற்கு ஏதாவது ஒரு விளைவுகள் நடந்துடும். அதனால நீங்க செய்யும் வினையை சிறப்பாக செய்தாலே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபம் கிட்டும். குரு பார்த்தால் கோடி நன்மை. அந்த பார்வை உங்களை நிச்சயமாக சிகரத்தின் உயரத்திற்கு அழைத்து செல்லும். மனைவி வழியால் உங்களுக்கு லாபங்கள் பெருகும். கூட்டு ஆட்களின் சிநேகிதத்தால் உங்களுக்கு லாபங்கள் பெருகும். நண்பர்களால் லாபத்தை ஈட்ட முடியும். மிகப்பெரிய அளவில் தனுசு இருளிலிருந்து வெளியே வரக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. இனி எந்த விதமான மன உளைச்சல்களுக்கும் ஆளாகக்கூடாது. குழப்பங்கள் இனி உங்களுக்கு இருக்கவே கூடாது. குலதெய்வத்தை போய் நீங்க தரிசிச்சுட்டு வந்ததுமே உங்களுடைய இல்லத்தின் வாசைக்கால், அதாவது நிலைவாசல் இருக்கு இல்லையா, அதனுடைய இரு புறங்களிலும் மிகப்பெரிய அளவில் மன நிறைவோடு மஞ்சளை பூசிட்டு அதற்கு மேலே 3 பொட்டு குங்குமத்தை வையுங்க இரு புறங்களிலும். அப்போ 6 பொட்டு நீங்கள் வச்சாச்சு. அதற்கு மேலே கதவுல அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுடைய திருநீரை பட்டையாக போட்டு விடுங்கள். மிகப்பெரிய அளவில் குலதெய்வமும் அந்த திருநீலகண்டனும் உங்களுடைய நிலை வாசலில் வாசம் செய்து உங்க வீட்டுக்குள்ள வரக்கூடிய கெட்ட சக்திகளை தடுத்து நிறுத்துவாங்க. மிகப்பெரிய அளவில் தெய்வத்தை நீங்க உங்களுடைய நிலை வாசல்ல வைக்கணும். வச்சாதான் நீங்க வாழ்க்கையில உயரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறும். இது அந்த காலத்துல நம் முன்னோர்கள் செய்து கொண்டு வந்த வழிமுறை. அதை காலம் போக போக தனுசு ராசியில இருக்கக்கூடிய அநேக நண்பர்கள் மறந்துட்டு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த நிலை இனியும் தொடரக்கூடாது அப்படின்னு பிரபஞ்சம் எடுத்த முடிவு இது. அதனாலதான் இந்த செய்தி இன்னைக்கு உங்களுடைய காதுகளுக்கு வந்து சேர்ந்து இருக்கு. எல்லாமே விதியின் கோட்பாடுகள் படிதான் நடந்துகிட்டு இருக்கு. நல்லது நடக்கும் போது நமக்கு யாவும் நல்லதாவே தான் நடக்கும். குருவுடைய பார்வையை நீங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சாச்சு. இனி எவ்வளவு அதல பாதாளத்துல இருந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாலும், குடும்பத்துல எவ்வளவு பெரிய மன கஷ்டங்கள் இருந்தாலும் அவை அத்தனையுமே நிவர்த்தி ஆகும். இனி நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல ஜெயிக்க முடியும். சந்தோஷமா இருங்க. உங்களுடைய குடும்பம் நிம்மதியா இருக்க போகுது. தனுசு பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு உயரத்தை நோக்கி நகரக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. இது நாள் வரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த வாங்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க இல்லையா? அந்த நிலை மாறி நிச்சயமாக உங்களுடைய மனம் எதை தேடுதோ, எதற்காக ஏங்குதோ அதை உங்களால் சம்பாதிக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய மனபாரங்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய காலம்தான் இது. குருவுடைய பார்வை 7லிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் நீங்கள் உயரத்தை நோக்கி நகர்ந்தே தீருவீங்க. ஒரு பிரகாசமான ஒளியை நோக்கி நீங்கள் நிச்சயமாக நகர முடியும். தைரியமான முடிவுகளை நீங்கள் தாராளமாக எடுக்கக்கூடிய காலம்தான் இது. எந்த ஒரு தருணத்திலையுமே மனதை தளர விட்டுடாதீங்க. முன்னோக்கி நகரும் பொழுது கடந்த காலத்தை பற்றி எந்த ஒரு தருணத்திலையும் நினைக்கவே நினைக்காதீங்க. உயரத்தை நோக்கி நகரும் பொழுது எண்ணங்கள் சிதறும். கூட இருக்கிறவங்க சிதற வைப்பாங்க. உங்களுடைய கவனத்தை எந்த ஒரு தருணத்திலையுமே சிதற விடாம உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு நீங்க போனாலே போதும். அந்த சர்வேஸ்வரனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து உங்களுடைய குலதெய்வமும் மிகப்பெரிய அளவில் உங்களை வழி நடத்தி கூட்டிக்கிட்டு போகும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. காரணம் என்னன்னா, நீங்கள் குலதெய்வத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு முடிவு எடுத்தாச்சுன்னா காலமே உங்களை அதற்கு முன்னாடி சிவனின் ஆலயத்தில் உங்களுடைய பாதங்களை பதிக்க செய்யும். அப்படி பதிக்கும் பொழுது அந்த சிவபெருமானுடைய அனுகிரகத்தோடு நீங்கள் போய் குலதெய்வத்தை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் வெற்றியை நோக்கி உங்களால் நகர முடியும். இனி தனுசு சறுக்கியே விழாது. இதுக்கு மேலே எந்த விதமான பள்ளத்திலையும் தடுக்கி விழாது. யாருடைய பொய்யான பாசத்துக்கும் மயங்காது. யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க அப்படின்னு உங்ககிட்ட வரும்போதே உங்களால் கண்டுபிடிக்க முடியும். மிகப்பெரிய அளவில் இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வரக்கூடிய காலம் தனுசுக்கு பிறந்தாச்சு. சந்தோஷமா இருங்க. நினைத்த காரியங்கள் நினைத்த வண்ணமே நிறைவேறப் போகுது. இனி தோல்வியே கிடையாது. திடகார்த்தமான முடிவுகளை எடுங்க. நீங்க எடுக்கிற முடிவுல நிச்சயமா ஜெயிக்க முடியும். முயன்ற தனுசு ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. ஈசன் இருக்கையில் எந்த கஷ்டமும் இனி உங்களுக்கு இல்லவே இல்லை. நம்பிக்கையோட இருங்க, நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். தனுசு ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நன்றி.